Vetrimaaran இயக்கத்தில் இளையராஜாவின் இசையில் விஜய் சேதுபதி, சூரி முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கும் விடுதலை பார்ட் டூ வரும் டிசம்பர் இருபதாம் தேதி முதல்.
இந்த நாடாளுமன்றத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் பெரிய பிரச்சனையாகும்னு பார்த்தா நடுவுல குறுக்கால amitshah வந்து ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பிட்டு போயிருக்காரு.
ம்.
அந்த பிரச்சனையை பாக்குறதுக்கு முன்னாடி, ஐ மீன் amitshah பண்ண பிரச்சனையை பாக்குறதுக்கு முன்னாடி ஒரே நாடு ஒரே தேர்தல் பிரச்சனையை வந்து பாத்திரலாம்.
ம்.
அதுல வந்து ரெண்டு மசோதாக்களை தாக்கல் பண்ணியிருந்தாரு மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால்.
ஆமா.
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, எதிர்கட்சிகள் கோஷம்லாம் போட்டாங்க, வாக்கெடுப்புலாம் நடந்தது. அந்த வாக்கெடுப்புலையுமே பாஜக அரசு தோல்விதான் அடைஞ்சது.
ஆமா. ஆ.
அதற்கு பிறகு amitshah தான் வந்து இது நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்ப போறோம்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த கூட்டுக்குழுவுக்கு ஒரு முப்பத்தோரு மெம்பர்ஸை நியமனம் வந்து போயிருக்காங்க.
ம்.
அதுல இருபத்தோரு பேர் மக்களவையில, பத்து பேர் மாநிலங்களவையில. அந்த இருபத்தொன்னுலயும் பத்து வந்து பாஜக எம்பிக்கள் தான் இருக்காங்க.
ஓகே. ஆ.
ஆஹ் இதுல என்னன்னா சௌத்ரி பாஜக எம்பி தான் தலைமை வகிக்க போறாருன்னு சொல்றாங்க. காங்கிரஸ் சார்பாக பிரியங்கா காந்தி அந்த குழு வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த குழு வந்து விசாரிச்சு அவங்க வந்து ஆய்வெல்லாம் பண்ணி அறிக்கையை வந்து எப்ப சமர்ப்பிப்பாங்க அப்படின்னா, அடுத்து பட்ஜெட் வருது இல்ல, அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரப்ப இறுதி வாரத்துல இதை பத்தி சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
ம். சரி, சமர்ப்பிச்சாலும் இப்ப திரும்ப கொண்டு வந்து அந்த மசோதாவை இங்க நாங்க திருத்திட்டோம், அந்த கூட்டுக்குழுல சொன்னதெல்லாம் வச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப கொண்டு வந்து இங்க வச்சாலும் என்ன நடக்கும்?
திருப்பி வச்சா என்ன நடக்கும்? ரெண்டு வாக்கெடுப்பு நடக்கும். ஒரு வாக்கெடுப்பு மின்னணுலையும் இன்னொரு வாக்கெடுப்பு வாக்குச்சீட்லயும் வந்து நடக்கும்.
வாக்கு சீட்டு நடந்து கடைசியில தோல்விதான் அடைவாங்க.
தோல்வியில வந்து முடிய போகுது.
திரும்ப இந்த அவமானத்துக்கு வருவாங்களா bjp? ஏன்னா இருநூத்தி தொண்ணூத்தி மூணு எங்க ஸ்ட்ரென்த், என்டிஏ ஸ்ட்ரென்த்னாங்க. கடைசியில வெளியில உள்ள சில கட்சி ஆதரிச்சும் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஓட்டு தான் விழுந்துச்சுங்கிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய சர்க்கிளா இருக்கும்போது குறுக்க வந்திருக்காரு amitshah, அது ஒரு பெரிய சர்க்கிளா மாறி இருக்கு.
ம் amitshah அதான் அரசியல் அமைப்பு இயற்றப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆச்சுன்னு சொல்லிட்டு தான் மக்களவை மாநிலங்களவை விவாதம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதுல amitshah மாநிலங்களவை பேசுறப்ப Ambedkarனு சொல்றது ஒரு பெரிய ஃபேஷனா மாறிடுச்சு. Ambedkarனு பேரை சொன்னதுக்கு பதிலா எதிர்கட்சிகள் கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட, எந்த கடவுளும் ஒரு குறிப்பிடல, கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட
ம். எல்லா மதமும் சம்மதம் சொல்றாரு போல amitshah, அதனால பொதுவா சொல்லியிருக்காரு.
amitshah பொதுவா அதை நீ நம்புற சொல்லியிருந்தா கூட சொர்க்கத்துல இடம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு தான் சொன்னாரு amitshah.
ம். ம்.
எதிர்கட்சிகள்லாம் பயங்கரமா கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. நேத்தே மக்களவை மாநிலங்களவை முடங்குற அளவுக்கு போச்சு.
ம்.
ஜெய்பீம் ஜெய்பீம் கோஷம்லாம் வந்து ரெண்டு நாடாளுமன்றத்திலையும் எதிரொலிச்சது. இன்னைக்கு காலையில எதிர்கட்சிகள் இந்த விஷயத்துல எல்லாரும் ஒண்ணா சேர்ந்துட்டாங்க.
ம்.
ஆக்சுவலா amitshah இப்ப எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்திருக்காரு அவரு.
அதுதான் amitshah ஒரு இதை கொளுத்தி போட்டு ஒண்ணு சேர்த்திருக்காரு. இதுல இன்னைக்கு காலையில ராகுல் காந்தி ப்ளூ ஷர்ட்ல வந்திருந்தாரு, பிரியங்கா காந்தியுமே ப்ளூ சாரியில வந்திருந்தாங்க. அது மாதிரி எல்லா நிறைய எம்பிக்கள் வந்து ப்ளூல வந்து கோஷங்கள்லாம் போட்டாங்க. எதிர்கட்சி எம்பிக்கள் ஜெய்பீம் கோஷம், அதை தாண்டி தமிழ்ல துரை வைகோ வந்து கோஷம் போட்டாரு, வீர வணக்கம் Ambedkarக்கு வீர வணக்கம்ட்டு. அதை எல்லா எம்பிக்களும் திரும்ப சொன்னாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது.
அஹ் அதுக்கப்புறம் லேட்டா தான் உள்ள வந்தாங்க பாஜக எம்பிக்கள். நீங்க கோஷம் போட்டா நாங்க விடுவோமான்ட்டு amitshah அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்தாங்க. amitshahக்கு ஆதரவா.
Amitshah ஆதரவா கூட ஓகே தான், அது Ambedkarக்கு ஆதரவா காங்கிரஸ் தான் நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க Ambedkar ஆதரவாகவும் amitshahக்கு ஆதரவும் கோஷம்லாம் போட்டாங்க.
ம். ம்.
என்ன சாமி இதெல்லாம் அது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது.
ஆமா, அதுல வந்து
அதுலதான் அதுல என்னன்னா கிரிராஜ் சிங் இவர் அமைச்சரா இருக்காரு.
ம்.
இவர் வந்து அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மசோதா அப்ப வாக்களிக்கவே கிடையாது.
வரல, ஆனா இதுக்கு வந்துட்டாரு.
இதுக்கு வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த Ambedkarக்கு ஆதரவான பதாதையெல்லாம் ஏங்கி காங்கிரஸ் வந்து புறக்கணிக்குது Ambedkarன்னு வந்து சொல்லிட்டு, ஏன்னா பாரத ரத்னா கொடுத்தது எங்க ஆட்சியில தான், பாஜக ஆட்சியில தான் நாங்க Ambedkarக்கு பாரத ரத்னா நாங்க கொடுத்தோம்,
ம். பாஜக கூட்டணியில இருந்தாங்கல்லோ அப்ப. ம்.
ஆனா வந்து காங்கிரஸ் கொடுக்கவே கிடையாது, அவங்க தான் பாவம் பண்ணிட்டாங்க, அதனால காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஒரு நாள் மௌன விரதம் இருக்கணும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு கிரிராஜ் சிங்.
நீங்க இத பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றாரு, அவ்வளவுதான், மௌனமா இருந்துக்கு.
அமைதியா இருங்கப்பா, என்னால சமாளிக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வராததுனால விசாரிக்க போறாங்களாம் சொல்லியிருந்தாங்களே, அதனால பாருங்க இப்ப என்னோட ஆட்டத்தை பாருங்கன்னு சொல்லி கிரிராஜ் சிங் சார் நான் உங்களை மௌன விரதம்லாம் இருக்க சொல்றேன் சார், இந்த அளவுக்கு யாராவது சொல்லிருக்காங்களா நம்ம கட்சிக்காரங்க?
ம். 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 ஆ. ஆமா, அதனால என் மேல நடவடிக்கை எடுக்க கூடாதுங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பேசிக்கிட்டு இருந்தவங்க வாய் லெவல்ல தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு தள்ளு முள்ளு ஆயிடுச்சு, நீங்க பெரிய ஆளா நாங்க பெரிய ஆளான்ட்டு. அந்த தள்ளு முள்ளுல சில எம்பிக்கள் கீழே விழுந்திருக்காங்க, அவங்களுக்கு காயமும் ஏற்பட்டிருக்கு.
ம்.
ரெண்டு பாஜக எம்பிக்கள், ஒண்ணு வந்து முகேஷ் ராஜ்புத், இன்னொருத்தர் வந்து ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த பிரதாப் சாரங்கி. அவர் தலையில வந்து ரத்தம் வர அளவுக்கு காயம் ஏற்பட்டிருக்கதா சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தி தான் என்னை பிடிச்சு தள்ளி விட்டாரு, அவர் இன்னொரு எம்பியை தள்ளி விட்டாரு, அவர் என் மேல விழுந்ததில்ல, நான் கீழே விழுந்துட்டேங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம். ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, நாங்க நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைய முற்பட்டோம், நாடாளுமன்றத்துக்குள்ள போறது எம்பியோட கடமை தானே, ஆனா பாஜக எம்பிக்கள் கதவு முன்னாடி நின்னுட்டு எங்களை வெளியே தள்ளி விட்டாங்க,
ம். ம். ஏதோ அவங்க வீடு மாதிரி அங்க நின்னுட்டு இருந்தாங்கன்னு சொல்றாங்க காங்கிரஸ்.
எங்களை தான் எதிர்த்து தள்ளி விட்டாங்க, என்னை வந்து மிரட்டெல்லாம் பார்த்தாங்க, என்னை தள்ளி விட்டதெல்லாம் மிரட்ட பார்த்தாங்க, என் கூட இருந்த மல்லிகார்ஜுன கார்கேவே மிரட்டாங்க, அவரையும் தள்ளி விட்டாங்க, அந்த சமயத்துலதான் என் மேல இன்னொருத்தர் இது பண்ணி இன்னொருத்தர் தான் வந்து அவர் மேல விழுந்தாரு, இதை நீங்க கேமரால பார்த்தாலே தெரியும், கேமரா ஃபுட்டேஜ் எடுங்க அப்படிங்கிறாங்க. டிஜிட்டல் இந்தியால குறிப்பா நாடாளுமன்றத்துல கேமரா பதிவாயிருக்கும், இத பாஜக அரசாங்கம் நினைச்சாங்கன்னா அதை வெளியிடலாம்.
ம். இல்ல நினைக்கல அப்படின்னா அதை டெலீட் பண்ணவும் முடியும், அது ஒரு விஷயம் இருக்கு. சரி, இவங்க வந்து இந்த மாதிரி அவர் வந்து ஐசியூல இருக்காரு அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஐசியூல இருக்காங்க, modi வந்து அவங்கள்ட்ட நலம் விசாரிச்சாரு, அந்த லெவலுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஐயோ
இப்ப போன்ல தான் விசாரிச்சிருக்காரு, அடுத்து நேர்ல வருவாங்க பாருங்க. இப்ப Ambedkar பத்தியே விட்டுட்டு நம்மளே இதை பத்தி பேசிட்டு இருக்கோம், சங்கி ஆஹ் சாரங்கியை பத்தி பேசுறோம்.
அதான் நேர்ல வந்து ஒரு போ- பாருங்க. ஆஹ் சாரங்கி, ஆஹ் சாரங்கியா, அதான் பிரதாப் சாரங்கி.
சாரங்கி தலையில இதை வச்சுக்கிட்டு ஒரு அம்மா நர்ஸ் வேற, சீக்கிரம் வழிவிடுங்க வழிவிடுங்க நாங்க போகணும், ரத்தம் கொட்டுதுங்கிற ரேஞ்சில் அந்த அவங்க இருக்கதான் செய்யும் அந்த நர்ஸுக்கு. ஏன்னா எம்பி இல்ல முக்கியம்.
ஆமா ஆமா, அதனால வந்து கூட்டிட்டு போனாங்க. இருந்தாலும் அவர் வந்து நான் பேட்டி கொடுத்துட்டு தான் வருவேங்கிறதுல இதா இருந்தாரு.
தெளிவா இருந்தாரு.
ஆஹ் அமித்ஷாக்காக
என்னை தள்ளி விட்டது ராகுல் காந்தி தான் அவர் வந்து சொன்னாரு.
சொன்னாரு. சரி, இவங்க வந்து ஆஹா இந்த பிரச்சனையை திசை திருப்புறாங்களேன்ட்டு கார்கேவும் சும்மா இல்ல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னைய வந்து ஏற்கனவே முழங்கால்ல ஆபரேஷன் பண்ணியிருக்கேன், என்னைய புடிச்சு தள்ளி விட்டதுல நான் கீழே என் காலில் காயம் ஏற்பட்டுருச்சு, நான் அங்கேயே கீழே உட்காந்துட்டேன், இதுல நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாக்கு ஒரு புகார் கடிதம் கொடுத்திருக்காரு, பாஜக எம்பிக்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு.
ம். ம்.
சோ ரெண்டு பேரும் இந்த மாதிரி சண்டையாகி அதுல புகார் வரையும் போயிருக்காங்க. இதுக்கிடையில கிரண் ரிஜிஜு வந்து ராகுல் காந்தியை பார்த்து கேட்டிருக்காரு, உங்க வலிமை என்னன்னு எங்க எம்பி கிட்ட தான் காட்டுவீங்களா, நீங்க வந்து பண்ண தப்பு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு, இல்லைன்னா நடவடிக்கை எடுப்போம்னு இருக்காரு.
ஏன்னா ambedkar பத்தி பேசுனதுக்கு நாடாளுமன்றத்துல மன்னிப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கோஷம் போட்டுக்கிட்டு இருக்க அந்த வேலையில நீங்க தள்ளி விட்டுதான் மன்னிப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு பாஜக வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
பாருங்க எப்படி மாத்தி விட்டுருக்காங்கன்ட்டு.
இதுல என்னன்னா இந்த பிரதாப் சாரங்கி பத்தி நம்ம சொல்லி ஆகணும்.
ம்
இவர் வந்து ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த எம்பி. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒடிசால பாதிரியார் குடும்பத்தோடு வந்து எரித்து கொல்லப்பட்டார்.
ம் கிரகாம் ஸ்டெயின்.
கிரகாம்ங்கிற பாதிரியார்.
ம்
ஆமா, அந்த பிரஜர பஜ்ரங் தள் தான் வந்து அந்த கொலையை பண்ணாங்கலாம் சொல்லப்பட்டது. அந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட நபர், ஆனா தண்டனைலாம் இவருக்கு வாங்கவும் இல்லை. அவரு சம்பந்தப்பட்ட நபர் இவரு, அவருக்கு தான் தலையில இப்ப அடிபட்டுருக்கு.
ம் வெளியே வந்துட்டாரு. ம் ஆமா, அடி ஆமா.
யார் என்னன்னு நம்ம சொல்லணும்ல.
அதே மாதிரி இந்த விவகாரம் இருக்குல்ல, ambedkar விவகாரம், இதுல சித்தராமையா வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து இப்ப ambedkar இல்லைன்னா நான் வந்து கர்நாடக முதல்வரா இருந்துக்க மாட்டேன், மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பேன், அஹ் கார்கே வந்து ஏதாவது ஃபேக்டரியில வேலை பார்த்துட்டு இருப்பாரு, நீங்க வந்து amitshah சொல்றாரு நீங்க உள்துறை அமைச்சரா இருந்துக்க மாட்டீங்க, காய்லாங்கடை வச்சிருப்பீங்க குஜராத்ல, அதே மாதிரி பிரதமர் modi டீ வித்துக்கிட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னைக்கு கர்நாடக சட்டமன்றத்துல எல்லா டேபிள்ல எம்எல்ஏ டேபிள்களுக்கு முன்னாடியும் ambedkar புகைப்படம்லாம் வச்சிருந்தாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்குல்ல, அவரு வினோதமா ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. எல்லாரும் வந்து amitshah கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கும்போது சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் கடிதம் எழுதியிருக்காரு. நீங்க வந்து Ambedkar ஐ அவமானப்படுத்துறவங்க கிட்ட நீங்க இருக்கணுமா, கொஞ்சம் நல்லா ஆழமா யோசிச்சு பாருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
யோசிச்சு பார்த்து கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்னு.
நாங்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து amitshah விளக்கம் கொடுத்திருக்காரு. எனக்கு ரெண்டு விஷயம், பிரதமர் modi யும் இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு, அமித்ஷாவும் கொடுத்திருக்காரு. அதுவும் இவங்க வந்து எப்பவுமே என்ன சர்ச்சை வந்தாலும் அமைதியா தான் இருப்பாங்க. இப்ப விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா கிரவுண்ட்ல இவங்களுக்கு வந்து ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஓட் பேங்க் பாலிடிக்ஸ், அதுவும் டெல்லியிலாம் தேர்தல் வருது இல்ல, ரொம்ப பிரச்சனையாகுதுன்னு சொல்றாங்க.
ஏன்னா ரெண்டு மாசத்துல வரப்போகுது.
உம்
இது டெல்லியில மட்டும் இல்ல, நாடு முழுக்க பெரிய ஒரு பிரச்சனை தான்.
பிரச்சனை தான். amitshah என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் பேசினதை எலெக்ஷன் டைம்ல காங்கிரஸ் வந்து ஏஐ எல்லாம் வச்சு வேற மாதிரி போட்டு விட்டாங்க, இப்ப நான் பேசினதே வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, என்னோட வீடியோ முழுமையா பாருங்க அப்படின்ட்டு இருக்காரு. சரி, விளக்கத்துல வேற ஏதாவது சொல்லியிருக்காரான்னு பார்த்தா அதே தான், காங்கிரஸ் தான், நேரு தான் காரணம் இதுக்கெல்லாம், நாங்க வந்து அப்படி பண்ணல அப்படிங்கறதான் திரும்ப சொல்லியிருக்காரு.
எதிர்கட்சிகள் சொல்றது ஒண்ணுதான், Ambedkar ஐ சித்தாந்த ரீதியில எப்பயுமே ஆர் எஸ் எஸ்க்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. Ambedkar எப்பயுமே சமத்துவம் வேணும்னு வந்து எதிர்பார்த்தாரு.
ம்
அதை நாடு முழுக்க இருக்கணும், நிலைநாட்டணும்னு போராடினாரு. அதுக்காக சட்டமா ஏற்றினாரு. அதை ஆர் எஸ் எஸ் கொள்கையில எப்பயுமே அதுக்கு இடம் கிடையவே கிடையாது. அதோடைய ஒரு பிரதிநிதி தான் amitshahவுடைய குரலா மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறதான் ஒட்டுமொத்த கருத்தாவும் இருக்கு.
ம்
மக்கள் இதை பார்த்துக்கிட்டு தான் வந்து இருக்காங்க.
ஆமா, இதுல வந்து என்னன்னா amitshahவுக்கு எதிராக உரிமை மீறல் நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெல்லியில நடந்த ஒரு போராட்டம் யூபியில ஒரு விபத்தா மாறி இருக்கு. அதை பத்தி டெல்லியில இருந்து நம்ம நிருபர் நிரஞ்சன் வந்து சொல்றாரு, கேட்போம்.
இப்ப டெல்லியில எலெக்ஷன்ஸ் நடக்கிறது தெரியும். நிறைய யுக்திகள் அப்படின்றது தேர்தல் சமயத்துல விதவிதமா பண்ணுவாங்க அரசியல் கட்சிகள். மக்கள் இப்படிலாம் யோசிக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய அந்த யுக்திகள் அப்படின்றது இருக்கும். அப்படி டெல்லியில ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து விலகி இப்போ பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து சீட்டு வாங்கி இருக்கக்கூடிய ஒரு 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 நபர் வந்து நேற்றைய தினம் இந்த ஹாட் பலூன்ஸ்னு சொல்லுவாங்க, நைட்ரஜன் அடைக்கப்பட்ட பலூன்ஸ், அதை வந்து நூத்து கணக்குல பறக்க வரக்கூடிய ஒரு நிகழ்வை நடத்தி இருக்கிறாரு. இதுல என்னன்னா அந்த பலூன்கள் கிட்டத்தட்ட நூத்தி எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் காத்திலேயே பறந்து போய் உத்தரப்பிரதேசத்துடைய மீரட்ல அது விழுந்திருந்திருக்கு ஒரு வயல்வெளியில. இப்ப அங்க இருந்த குழந்தைகள் எல்லாம் அந்த பலூன்களை எடுத்துட்டு அவங்க வீடுங்களுக்கு வந்திருக்கிறாங்க. நூத்துக்கணக்கான பலூன்களை ஒரு ஒரு பத்து பதினைந்து குழந்தைகள் கையில அப்படியே இழுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அங்க பைக் ஒண்ணு அந்த சைலன்சர் ரொம்ப சூடா இருந்திருக்கு, அதுல ஒரு பலூன் பட்டு வெடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா செயின் ரியாக்ஷன்ல அந்த நூத்தம்பது பலூன்களும் வெடிச்சிருக்கு. இதுல தீ விபத்து அப்படின்றது ஏற்பட்டு அந்த குழந்தைகளுக்கு உடல்லையும் சரி முகத்திலையும் சரி காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அவங்க மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம ஊர்லயும் நிறைய பேர் இந்த மாதிரி பலூன் விடுற போராட்டங்கள் நடத்துறது, தேர்தல் சமயங்கள்ல பண்றதெல்லாம் பார்க்க முடியுது. இதை தாண்டி நிறைய பண்றாங்க. அது ஏற்படுத்தக்கூடிய பின்விளைவு அப்படின்றத நம்ம கவனிக்காமையே இருந்தோம். ஒரு பலூன் இப்படியான ஒரு விபத்தை ஏற்படுத்துமா அப்படின்ற பலத்த ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு, அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இது ஒருவேளை ஒரு நேஷனல் ஹைவேல போகும் பொழுது இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அரசியல் கட்சிகள் இப்படியான ஏதாவது ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது அது ஏற்படுத்தக்கூடிய பின் விளைவுகளையும் ஆஹ் யோசிச்சு பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணு தோணுது.
பாத்தியா வருண், இவங்க பாட்டு ஒளி விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா இங்க ஒரு இடத்துல விபத்து நடக்குது இல்ல, இனிமேட்டு அரசியல்வாதிகள் இதெல்லாம் புரிஞ்சு செயல்படணும்.
ம் கண்டிப்பா. இன்னொரு பக்கம் ஜெகதீப் தன்கார் இருக்கார்ல, மாநிலங்களவை தலை தலைவர், அவருக்கு எதிராக வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க எதிர்கட்சிகள். இன்னைக்கு மாநிலங்களவையோட துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் சிங் அதை வந்து உண்மைக்கு புறம்பா இருக்கு, சும்மா வெற்று விளம்பரம் அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிட்டாரு.
அவரே நிறைவா நிராகரிக்க முடியாதுங்கிறதுனால ஜெகதீப் தன்கர் அவரோட துணையா இருக்கிறவரை வச்சு நிராகரிச்சிட்டார் போல.
Ambedkar ஐ amitshah அவமதிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு நாடு முழுக்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா tamilnadu ல திமுக போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. பல மாவட்டங்களையும் இன்னைக்கு போராட்டம் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் போராட்டத்தை வந்து அறிவிச்சு அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. விசிகவினர் ரயில் மறியல்லாம் பண்றாங்க. சென்னை மாநில கல்லூரியில கூட மாணவர்கள் போராட்டம் வந்து நடந்திருக்கு.
ம்.
இது tamilnadu முழுக்க இன்னும் அதிகரிக்கும் போலதான் தெரியும் வரும் நாட்கள்ல.
ம்.
அதே மாதிரி தவெக தலைவர் ambedkar கொள்கை தலைவராக ஏத்துக்கிட்டு இருக்கவர் அவரு அவரும் நேற்று கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காரு amitshahவுக்கு.
ம். ஆ. ம். ஆமா, amitshahவை கண்டிக்கிறேன் இருக்காரு. பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மதிமுக இங்க உள்ள எல்லா கட்சிகளுமே கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க.
ஒரே ஒருத்தரை தவிர
ஆமா, அதுவும் எதிர்கட்சியா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி எங்க போனாருன்னு தெரியல. அதுக்குதான் அஹ், அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, நீங்க கண்டிக்க கூட வேணாம், வலிக்காம வலியுறுத்துவீங்களே அதையாவது பண்ணலாமே, அமைதியும் அமைதியா இருக்கீங்களேன்னா உசுப்பி விட்டுருக்காரு.
உசுப்பிட்டு இருக்காரு. ஆனா ரகுபதிக்கு ஒரு மேட்ரு புரியவே இல்லை.
ம்.
எப்பயுமே எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தான் அறிக்கையே வரும்.
ம்.
அது காலங்கள்லாம் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் கழிச்சு அறிக்கை வரும், இல்லை நாளைக்கே கூட வரலாம்.
பார்ப்போம்.
ஒரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல், இன்னொரு பக்கம் ambedkar சர்ச்சை, இதுக்கு நடுவுல ரூபாய் வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அமெரிக்கால அந்த ஃபெடரல் வங்கி ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டை குறைச்சிருக்காங்க.
ம்.
அதனால இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் எல்லாமே நிஃப்டி சென்செக்ஸ் எல்லாமே டவுன் தான். இதனால இந்திய ரூபாய் வந்து சரிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. எண்பத்தஞ்சு ரூபா நாற்பது காசுக்கு வந்திருக்கான் ஒரு டாலருக்கு நிகரான மதிப்பு.
ம்.
ஆனா ஜி என்ன சொல்லியிருந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் ஆட்சிக்கு வந்துட்டேன்னா ஈக்குவல் பண்ணிடுவேன் ஒன் is to one.
ம். ஆமா, அப்படிதான் சொன்னாரு. ஆனா மைனஸ்ல போய்கிட்டு இருக்கு. அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இங்க இருந்து டாலர்ல சம்பாதிப்பாங்களா, அவங்களுக்கு இது பெரிய அமௌண்ட் தானே, நான் அவங்களுக்கு நல்லது பண்றேன் அப்படின்னு நினைச்சுக்குவாரு.
ஆ ஆ
ஆனா அதெல்லாம் பர்சன்டேஜ்ல ரொம்ப கம்மியா இருப்பாங்க. இந்த ரூபாய் வீழ்ச்சியை பத்தி சுப்பிரமணியன் சுவாமி அவர் என்ன சொல்றாருன்னா, modi நாமிக்ஸ் எக்கனாமிக்ஸை விட்டாரு, modi நாமிக்ஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நம்ம கிட்ட ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஒண்ணு வந்து ரூபாய் மதிப்பு வீழணும், இல்லைன்னா modi வீழணும். இது ஏதாவது நடந்தாதான் நமக்கு பாசிட்டிவா இருக்குங்கிற மாதிரி அவரு கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கிடையில modi யை போய் சந்திச்சிருக்காரு சரத்பவார். நம்ம யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ஒரு கிலோ சாத்துக்குடி வாங்கிட்டு போவோம்ல, சாத்துக்குடி மாதுளை ஏதாவது, அது மாதிரி ஒரு கிலோ மாதுளையை வாங்கிட்டு போய் அஹ், modi க்கும் ஜெகதீப் தன்கருக்கும் கொடுத்துருக்காரு.
ம்.
ஆனா வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லையா modi க்கு, இந்த ambedkar விவகாரத்துல நமக்கு பேக் ஃபயர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால மாதுளை சாப்பிட்டா சரியாயிடுமா? அதே சரத்பவார் போய் கொடுக்குறாரு.
இல்ல அதுக்கா அதுதான் ஏன் கொடுத்திருக்காருன்னா,
மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சு ஒரு மாசம் தான் ஆயிருக்கு ரிசல்ட் வந்து, அதுக்குள்ளயா அதுக்குள்ள கிளம்புறாரா?
ம் எம்பிக்கள் தேவைப்படுறாங்கல்ல, கிளம்பல. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து நான் மாதுளை விவசாயிகளை கூட்டிட்டு போய் பிரதமர் modi கிட்ட அறிமுகப்படுத்தினேன், எங்க ஊர்ல விளைஞ்ச மாதுளை தான் india முழுக்க போகுது, சாப்பிட்டு பாருங்கன்னு கொடுத்திருக்காரு.
ம்.
அவர் பார்த்துட்டு வச்சுட்டாரு modi. அதுக்கப்புறம் சாப்பிட்டாரான்னு தெரியல. இப்ப என்ன சொல்றாருன்னா, அரசியல் பேசல நாங்க எதுவும், விவசாயிகளுக்காக போனேன் அப்படின்றாரு.
இன்னொரு பக்கம் என்னன்னா modi யோட நண்பர் டொனால்ட் ட்ரம்ப் india வுக்கு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காரு.
ம். ம்.
நம்ம தான் வரினால பாதிக்கப்பட்டிருக்கோம், நம்ம எல்லாம் இங்க பொறுமிக்கிட்டு இருக்கோம், ட்ரம்ப்பும் பாதிக்கப்பட்டிருக்காரு போல தெரியுது.
modi போட்ட வரினாலயா?
ஏன்னா அமெரிக்க பொருட்களுக்கு நிறைய வரி வரியெல்லாம் நீங்க இந்தியால போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதே மாதிரி போட்டீங்கன்னா இந்திய பொருட்களுக்கு நாங்களும் அதிக வரி நாங்க போடுவோம், எச்சரிக்கை விடுத்திருக்காரு ட்ரம்ப்.
ம். நண்பனா இருந்தாலும்
நிர்மலா சீதாராமன் பாத்துக்கோங்க, இந்தியர்கள் மட்டும் பாதிக்கப்படல, அமெரிக்காலும் பாதிக்கப்படுறாங்க
ம். பாருங்க, ஆனா ட்ரம்ப் கிட்ட ஒரு விஷயம் இருக்கு. நண்பரா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பேன்னு அது சொல்றாரு, சொல்லவா செய்யறாரு.
சொல்லாத செய்றாரு. இன்னொரு பக்கம் என்ன, அஜித் தோவல் சீனாவோட துணை அதிபரை மீட் பண்ணி பேசிக்கிட்டுலாம் இருக்காங்க.
ம். ஓகே.
ஒரு சீனாவுக்கும் இந்தியாவுக்குமான நெருக்கம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு டொனால்டு ட்ரம்ப் அதிபரானதுக்கு பிறகு.
ஓகே.
ஃபெங்கல் புயல் வந்தப்ப சாத்தனூர் அணை பக்கத்துல இருக்கிற பாலம் அடித்து செல்லப்பட்டது, ஆத்தோட போச்சு.
ஆமா.
இப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முப்பத்தி நாலு பாலங்கள் கட்ட உத்தரவு போட்டிருக்காரு. அந்த செய்தி இந்த செய்தி தொடர்பு இல்லை, ஆனா முப்பத்தி நாலு பாலங்கள் tamilnadu முழுக்க கட்ட போறோம்.
ம். ஓகே. ஆத்துல ஆத்துக்கு குறுக்கால எத்தனை கட்ட போறாங்கங்கிறது தெரியல. சரி, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அளவெல்லாம் பார்த்து கட்டி விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
அந்த முப்பத்தி நாலுல இதுவும் ஒன்னா வரும்.
ஆஹ் அது தெரியல, ரிப்பேர் பண்ணுவாங்க. அது ரிப்பேர்ல தான் வரும். இது புது பாலம்ல சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு நூறு கோடிக்கும் அதிகமா நிதியெல்லாம் ஒதுக்கி இருக்கீங்க, பார்த்து கட்டுங்க. இன்னொரு பக்கம் அந்த கோடியெல்லாம் பத்தி பேசுறோம்ல, இதுல ரெண்டு கோடி பேரை வந்து மக்களை தேடி மருத்துவம் வந்து போய் சேர்ந்து சேர்ந்து இருக்கான் தமிழ்நாட்டுல.
ரெண்டு கோடி பேரை
ம். டைரக்டா வீட்டுக்கு போய் சே- ம்.
வீட்டுக்கு போய், ஆக்சுவலி இது நல்ல கான்செப்ட் தான், மக்களை தேடிய மருத்துவங்கிறது ரொம்ப நல்ல கான்செப்ட். இந்த கோவிட் காலத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டை அறிமுகப்படுத்தினாரு, நிறைய மாநிலங்களையும் அதெல்லாம் பின்பெல்லாம் பண்றாங்க, நல்ல விஷயம்தான். ஆனா இவங்க சொல்ற டேட்டா தான் நமக்கு அதிர்ச்சியா இருக்கு.
ம்.
ரெண்டு கோடி பேரை சந்திச்சுட்டாங்க.
ம்.
ஏன்னா இப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி தான் நான் பார்த்தா ஒரு கோடி பேர் சந்திச்சிருந்தாங்க அப்படின்ட்டு, அதுக்குள்ளார ஒரு கோடி பேர் சந்திச்சுட்டாங்களா மக்களை தேடி மருத்துவமாங்கிறது மக்களுக்கு ஒரு கேள்வியா தான் இருக்கு.
அது வேகமா போகுது. இந்த நேரம் இருக்கு.
ஏன்னா பொதுவாவே அரசாங்க மருத்துவமனைக்கு நேர்ல போறவங்களே சரியா பார்க்க மாட்டேங்கிற குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்ப கூட நம்ம வந்து பார்த்தோம், கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை நடந்த ஒரு சம்பவத்தை வந்து பார்த்தோம்.
ம்.
ஆஹ் இப்ப என்னன்னா நேர்ல போறவங்களே சரியா ட்ரீட் பண்ண மாட்டேங்கிற அரசாங்கம் மக்களை தேடி மருத்துவம்னு ரெண்டு கோடி பேரை பார்த்தாங்களா?
அவங்க நேர்ல வராங்க.
சரி ஓகே, சந்திச்சிருந்தாங்கன்னா நல்ல விஷயம்தான்.
ஆ சரி, அதான் ரெண்டு, அந்த ரெண்டாவது கோடி ஆள் இருப்பாங்கல்ல, அவங்க சுந்தராம்பாள் ஈரோட்ல இருக்கிறாங்க. அங்க போய் நேரடியா போய் அவங்க கையிலே அந்த மருந்து பெட்டகம் கொடுப்பாங்க அந்த மக்களை தேடி மருத்துவத்துல. அது அவங்க கையிலே முதல்வரே நேரா போய் கொடுத்திருக்காரு.
அப்ப யோசிச்சு பாரு, இது வரைக்கும் எத்தனை மருந்து பெட்டகம் கொடுத்துருக்காங்க அரசாங்கத்தின் சார்பாக?
ரெண்டு, ரெண்டு கோடி.
அப்ப என்ன ரெண்டு கோடி நோயாளர் தமிழ்ல இருக்காங்களா? இருக்கிற மக்கள் தொகையே ஏழு கோடி தான் இருக்கு. எனக்கு இந்த கான்செப்டே புரியல.
ஆமா, இல்ல ஆஹ் இது வந்து கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அது சக்சஸ் மாதிரி மாசு வந்து சொல்லியிருந்தாரு. ஈரோட்ல வேற போயிருக்காரு. ஈரோட்ல அரசு நிகழ்ச்சிகள், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். ஸோ இப்பவே வந்து யாருக்கு சீட்டுன்னெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, அதை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா ஈவி கே இளங்கோவனுடைய இன்னொரு மகனுக்கு அந்த சீட்டு கொடுக்கலாமா இல்ல கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா திருப்பி நம்ம எடுத்துக்கலாம், ஒரே குடும்பத்துக்கே திருப்பி கொடுத்துட்டு இருந்தா அந்த மக்கள் விரும்ப மாட்டாங்கன்னுலாம் சொல்றாங்க.
சஞ்சய் சம்பத்க்கு. ம்.
இந்த விட ஸ்டாலின் அந்த முடிவு எடுப்பாராங்கிற சந்தேகம் தான். ஏன்னா அடுத்து பதினஞ்சு மாசத்துல tamilnadu சட்டமன்றம் வரப்போகுது. இப்போ ஒரு தொகுதி எடுத்துட்டாங்கன்னா ஏற்கனவே வந்து நிறைய பேர் கூப்பிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் வாங்க விசிகா வாங்க அப்படின்னு.
ம்.
இந்த ஒரு சீட்டு நம்ம வாங்கிட்டோம்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமோ நினைக்கிறாரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம்.
காங்கிரஸ் கட்சிக்காக காங்கிரஸே கொடுத்துடலாங்கிற யோசனைலாம் இருக்காராம், பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நியமிக்கப்பட்டது செல்லாதுன்னு அறிவிக்கணும், தேர்தல் ஆணையத்துக்கு அதை நீங்க வலியுறுத்தணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாங்க
ஓபிஎஸ்ஆ?
அதிமுகவை சேர்ந்த சில பேரு.
ஓ.
இல்ல விளம்பர நோக்கத்துக்காக இதெல்லாம் நீங்க பண்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம்.
ஓ, அப்ப ஒரே ஒரு பொ-, பொதுச் செயலாளர் இவர் தானா இப்போதைக்கு?
இதுக்கு மட்டும் வேகமா அறிக்கை விட்டாருன்னு வச்சுக்கோங்க, மாட்டிப்பாப்ல.
அதான் உடல.
உங்களுக்கு வந்தா மட்டும் டக்குன்னு சொல்றீங்க.
இல்ல, அந்த கேரளா மேட்டருக்கு தான் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. கேரளா மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டினா கொட்டினாங்கல்ல, அதுக்கே இப்பதான் வந்திருக்காரு.
ஆமா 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 ஆமா.
இது வருவாரு மெதுவா.
அவர் வீட்டுக்கு என்ன பேப்பர் போகுதுன்னு தெரியல, இவ்வளவு லேட்டாவா நியூஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
டிவியில பார்த்து தானே தெரிஞ்சுக்குவாரு, பேப்பரும் படிக்கிறாரா?
டிவியில பார்த்தோட லைவ்ல தான் நல்லா டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்போ டிலேவா போயிட்டு இருக்கிறதுனால அவர் வீட்டுக்கு டிவி கனெக்ஷன் போல சரி பண்ணி எடப்பாடி பழனிசாமி.
ஆமா, அதுவும் திமுக விடியா திமுக அரசுல லேட்டா வருதுன்னு சொல்லிடுவாரு.
அதுவும் அப்புறம் அதிமுகல இருந்து புரிஞ்சு போன தினகரன் தான் முதல்ல வந்து கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாரு, கேஸ் எல்லாம் போடணும்னு சொல்லியிருந்தாரு.
ஆஹ் ஆமா. ம்.
தினகரனுக்கு இருக்கிற வேகம் கூட எதிர்கட்சி தலைவருக்கு இல்லையே.
இல்லையே, அதுதான் வந்து சோகமா இருக்காங்க சில அதிமுகவினர். சரி, இன்னொரு பக்கம் வந்து இந்த வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இவங்கெல்லாம் பொதுவா எந்த பக்கம் போவாங்கன்னு மக்களே சில கணிப்புகள்லாம் சொல்லுவாங்க.
ம்
இப்ப என்னன்னா அவங்க டைரக்ஷன் இந்த வாட்டி கொஞ்சம் மாறிடுச்சு. அண்ணாமலையோட உறவினர் வீட்டுக்கு வருமான வரித்துறை சோதனை பண்ணியிருக்காங்க போய். யாரு அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டி, அங்க வந்து செந்தில்குமார்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் நிதி நிறுவனம்லாம் வச்சிருக்காரு. அவர் வீட்டுக்கு தான் போயிருக்காரு. அவர் தான் அண்ணாமலையோட உறவினர்.
ஓகே,
அங்க போய் வந்து ரைடெல்லாம் பண்ணியிருக்காங்க. ரைடெல்லாம் பண்ணிட்டு ஒரு ஆறு மணி நேரம் ரைட் பண்ணதான் சொல்றாங்க. சில ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பி இருக்கதாகவும் அங்கிருந்து தகவல். இதை தாண்டி ஒட்டஞ்சத்திரத்துல சில நகைக்கடைகள் எல்லாமும் ரைடு நடந்திருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் எதுவும் தொடர்பு இருக்கா என்ன ஏதுங்கிறதெல்லாம் அவங்க அஃபிஷியலா சொல்லும் போது தான் தெரியும்.
தெரியும். ஆனா திருச்சி சூர்யா என்ன சொல்றாருன்னா, நீங்க எவ்வளவு பேர் வீட்டுக்கு ரைடு அனுப்பியிருப்பீங்க, இப்ப உங்க வீட்டுக்கே ரைடு வந்திருக்காங்க பாத்தீங்களா, உங்க நெருங்கிய வட்டாரங்கள் வீடுக்கு.
ம், நான் தான் அனுப்பிச்சு விட்டேன்றாரா? இவருக்கு என்ன, இவருக்கு பதவியே இல்லை டெல்லி.
வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்ல வராருப்பா திருச்சி சூர்யா அப்படின்னு நீ புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அண்ணாமலை இன்னொரு விவகாரத்துல திமுக வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. தவெக தலைவர் விஜய் கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு கோவாக்கு வந்து போயிருந்தாரு. அப்ப கேட் நம்பர் ஆறுல அவரை செக் பண்ணப்ப அவர் கூட இருந்தவங்க போட்டோவும் வெளியாச்சு.
ம்.
ஸ்டேட் இன்டெலிஜென்ட்டுக்கு தான் வேலையா, இதை பத்தி நாங்க வந்து ஜோதிராதித்ய சிந்தியா கடிதம் வந்து எழுத போறோம், யார் அந்த போட்டோவை வெளியிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ஆகா. ம்.
அது விஜய் வந்து யாராலும் கூட்டிட்டு போலாம், அவர் தனிப்பட்ட விருப்பம். யார் கூட விஜய்க்கு போலாம், அதுவும் அவரோட தனிப்பட்ட விருப்பம். ஸ்டேட் ரிலீஜனுக்கு தான் வேலையா? டி dmk ஐடிவிக்கு இந்த போட்டோ எப்படி கிடைச்சதுங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஓகே, கேட் நம்பர் சிக்ஸ்ன்னு இவருக்கு எப்படி தெரிஞ்சது? சரி, ஓகே. ஆனா வந்து அதுல வந்து ராஜேந்திரன் ஒருத்தரை கூட்டு போயிருந்தாங்க. அது வந்து விஜயோட நீண்டகால டிரைவர், உதவியாளர். அவரை வந்து பாஜக காரர் அப்படின்னு சொல்லி திமுகல இருந்து பரப்புனதுக்கெல்லாமும் தாவேக்கால இருந்து பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் இன்டர்நேஷனல் மேட்ச்ல எழுநூத்தி அறுபத்தஞ்சு விக்கெட் எடுத்திருந்தாரு.
ம். ஆ.
அதே மாதிரி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு ரன்லாம் அடிச்சிருந்தாரு.
ஓகே.
இப்போ ஆஸ்திரேலியா நடந்த
எத்தனை கேட்ச் பிடிச்சிருந்தாரு? சரி.
ஆஸ்திரேலியா நடந்த அந்த டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காரு.
ம். ம்.
இங்க தமிழ்நாட்டுல ஒரு கோலாகலமான வரவேற்புலாம் கொடுக்கப்பட்டது.
ம்.
இந்திய கிரிக்கெட்ல ஒரு முக்கியமான வீரர் தான் அஸ்வின். நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். அவர் வந்து பவுலர் மட்டும் கிடையாது, ஆல்ரவுண்டர்.
ம். ஆ, ஆமா, கண்டிப்பா. ஏன்னா இன்டர்நேஷ்னல்ல வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காரு. ஸோ அந்த ஒயிட் ஜெர்சி, ப்ளூ ஜெர்சி எல்லாம் பார்க்க முடியாட்டியும் எல்லோ ஜெர்சியில பாக்குறதுக்காக ஆர்வமா இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள்.
ஆமா, விசில போடுங்க.
ஆ.
இது என்னன்னா, நாங்க ஒரு வருத்தம் தெரிவிச்சுக்கணும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி பத்தி சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தோம்ல, அதை வாபஸ் வாங்கிறோம் இந்த விஷயத்துல.
அதை வாபஸ் வாங்கிக்கோங்க இந்த விஷயத்துல.
காரணம் என்னன்னா, அவர் வீட்டுக்கு கரெக்டா தான் பேப்பர் போகுது, அதே மாதிரி நியூஸ் சேனல் கரெக்டா தான் வருது.
ம்.
அவர் வந்து சேனலை மாத்த மாட்டேங்கிறாரு கன்க்ளூஷனா நாங்க வந்திருக்கோம்.
ஸ்போர்ட்ஸ் சேனல் மட்டும் தான் பாக்குறாரு.
காரணம் என்னன்னா, அஸ்வின் மட்டும் உடனே அவர் அங்க ஆஸ்திரேலியா india கூட திரும்பல, அதுக்குள்ள அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சு ஆங்கிலத்திலேயே கூட போட்டிருக்காரு அவரு.
ஆமா. ஆ, ஆ.
மக்கள் விவகாரத்துல லேட்டா வராரு, அந்த கன்க்ளூஷன் நான் வந்துட்டோம்.
ம். அதான் ஸ்போர்ட்ஸ் சேனல் பாக்குறாரு. இந்த இதுல வந்து செய்திகள்ல விளையாட்டு செய்திகள் பேப்பரை மட்டும் வச்சுட்டு போயிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லாட்டி அதுக்கு பிறகு அந்த டிஸ்கவரி சேனல்லாம் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன் போர் அடிக்கிறப்ப.
ஆ. ஆ, ஏன் அதுல இருந்து ஏதாவது போட்டிருக்காரா?
அதுல எதுவும் வரல.
ஆ.
மேபி விவசாயி இல்ல,
எப்படி கனெக்ட் பண்ணீங்க பாருங்க. விவசாயி டிஸ்கவரி சேனல் பார்த்து கால்நடை விவசாயம் அதெல்லாம் பண்ணுவாரா?
ஆடு மாடு
இங்க புலி யானை எல்லாம் வந்துட்டு இருக்கோம்.
அதெல்லாம் பாப்பாரு.
எடப்பாடியாரே ஒரு சிங்கம் கர்ஜிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
புலிதான அதான் பாத்துக்கிட்டு இருக்காரு டிஸ்கவரி சேனல.
ஆமா, பாத்துக்கிட்டு இருக்காரு. சரி, அப்படியே வந்து தெலுங்கானா இங்க போனோம்னா அங்க சந்தியா தேட்டர் ஹைதராபாத்ல போய் புஷ்பா டூ படம் பார்க்க போனா ரேவதி அப்படிங்கிற பெண் வந்து பரிதாபமா உயிரிழந்திருந்தாங்க. அஹ் அல்லு அர்ஜுன் அங்க சொல்லாம போயிட்டாரு. அவரை பார்க்க கூட்டம் அஹ், முண்டி அடிச்சதுனாலதான் இந்த கூட்ட நெரிசல்ல உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. அதுல அவங்க எட்டு வயது மகனுமே அஹ், கோமால தான் இருந்தார் ஒரு பதினாலு நாள். இப்ப பரிதாபமா மூளைச்சாவு அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஸோ இது வந்து அங்க தெலுங்கானா மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த எல்லாருக்குமே வந்து ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இந்த வருஷம் சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த ஆ ஈரா வெங்கடாசலபதிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளர்.
ம்.
வஉசி பத்தி நிறைய நூல்கள்லாம் வந்து எழுதியிருக்காரு, ஆய்வுகள்லாம் வந்து பண்ணியிருக்காரு.
ஓகே.
அவருக்கு வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கலாம்.
கண்டிப்பா சொல்லிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம்னா, russia ல இருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அங்க உள்ள அந்த கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க எம்ஆர்என்ஏ அப்படிங்கிற அந்த புற்றுநோய்க்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே மக்களுக்கு புற்றுநோய்க்கு இந்த தடுப்பூசி செலுத்தினால் அதுல இருந்து வெளியே வந்துடலாங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது மக்கள் பயன்பாட்டுக்கு அடுத்த ஆண்டு வரும் இலவசமாக கிடைக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது உலகம் முழுக்க இலவசமா இல்லை russia வுக்கு மட்டும் கொடுக்க போறாங்களா என்னங்கிறதெல்லாம் இன்னும் தெளிவா தெரிய வரல. ஸோ வந்து இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதுல வந்து கியூர் கிடைச்சது அப்படின்னா பார்ப்போம்.
லக்கி பாஸ்கர் படமும் ஸ்கேம் நைன்டீன் நைன்டி டூவும் பார்த்துட்டு இன்ஸ்டால் பண்ணேன் தம்பி. டீம் அண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ண தெரியாம பண்ணது அது.
டெய்லி நாலு ஸ்பாம் கால் வந்தது தான் மிச்சம்.
I have hundred problems in my life.
But my mother's only problem is எப்ப
எப்ப முடிவிட்டுவ? Ambedkar பற்றிய காங்கிரஸ் கருத்தை தான் amitshah கூறினார் modi.
எனது கருத்தை காங்கிரஸ் திரித்து கூறுகிறது amitshah. இதுல யார் சொல்றது உண்மை
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர்ல சேர்றதுக்காக பார்த்து வச்சிருக்க ஜிம் லிஸ்ட் சார்.
அப்படின்னு முதல்வன் படத்துல வரதை போட்டிருக்காங்க.
நானும் சேர போறேன் சார் இந்த டைம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஒட்டுமொத்த இந்தியாவும் நாடாளுமன்றத்துக்குள்ள என்ன நடக்குது, வெளியில என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தான் இருக்காங்க. உண்மையாலுமே ராகுல் காந்தி இந்த சாரங்கியை தள்ளி விட்டு இருந்தாருன்னா என்னன்னா பாஜக அந்த வீடியோ வெளியிடாம இருப்பாங்களா?
திரும்ப திரும்ப அதே போட்டுட்டு இருந்திருப்பாங்கல்ல.
போட்டுட்டு இருந்திருப்பாங்க. சரி, ஓகே, டிஜிட்டல் இந்தியால இவ்வளவு ஸ்லோவா எடுத்து வெளியிடுவாங்களான்னு நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம், எடிட்டிங் நடந்துகிட்டு இருக்குமோ தெரியல.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க டெல்லியில காவல்துறையினர்கிட்ட பாஜக தரப்பும் புகார் கொடுக்குறாங்க, காங்கிரஸ் தரப்பும் புகார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப தள்ளி விட்டது ஒரு எம்பி கிடையாதான், மூணு எம்பிக்கள்னு வந்து சொல்லப்படுது. இப்ப மூன்று பாஜக எம்பிக்கும் புகார் கொடுக்குறாங்க காங்கிரஸ், முக்கியமா ராகுல் காந்தி மேல.
ம் ம்
இதுல ஒரு பெண் எம்பி வேற ராகுல் காந்தி தவறா நடந்துகிட்டாங்கிற அளவுக்கு பேசிடுறாங்க.
ஆமா, நாகாலாந்தை சேர்ந்த பாஜக எம்பி பேங்னோன் அவங்க வந்து என் பக்கத்துல ராகுல் காந்தி வந்து கத்தி தவறா நடந்துக்கிட்டாருங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த பக்கமும் ராகுல் காந்தி வந்து மூணு பேர் மூணு பாஜக எம்பிக்கள் தடுத்து நிறுத்துனாங்க, அவங்க வந்து உள்ள விடலை அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் தரப்புலையும் புகார்கள்லாம் போயிருக்கு.
ம்.
ஸோ இது Ambedkar ல ஆரம்பிச்சு வேற எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. திசை திருப்ப பாஜக முயற்சிக்குதா அப்படிங்கிற கேள்வியையும் எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க.
ஏற்கனவே இதே மாதிரிதான் போன முறை நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப ஸ்மிருதி இராணி என்னை பார்த்து கண்ணடிச்சார் ராகுல் காந்தி எல்லாம் புகார்லாம் இருந்துச்சு சொன்னாங்க.
அப்புறம் ஃபிளைங் கிஸ்ன்னுலாம் சொன்னாங்க கையை தூக்கினப்ப.
இப்ப அதே மாதிரி ராகுல் காந்தி தவறா நடந்துக்க முயற்சி பண்றாரு, தள்ளி விட்டாரு, ரத்தம் வருதுன்னா புகார்லாம் கொடுக்குறாங்க.
அப்படின்னு பார்த்துட்டு தான் இருக்கு.
ம்.
இதெல்லாம் பாக்குறப்ப நமக்கு ஒண்ணே ஒண்ணுதான் தோணுது, modi amitshah வை நோக்கி ரஜினி படத்துல கேப்பாப்புல, காலா படத்துல யாரே செட்டிங்கா
ம். யாரே? செட்டிங்காங்க. அதை விட இன்னொன்னு.
செட்டியா லாஜிக்கா இருந்தா கூட பரவாயில்லங்களா.
ஆமா.
பல ஓட்டைகள் இருக்கு.
இதுல
இந்த மக்களோட கேள்விதான் நம்ம கேக்குறோம். இந்த ஓட்டைகளை அடைக்க வேண்டியது அவங்கதான்.
ஆமா.
இவ்வளவு இது இருக்குல்ல, வீடியோ வெளியிடுங்க நீங்க.
ஆ ஆமா. இதுல இன்னொன்னு கியாரேன்னு கேட்பாரு. எப்படி போய்கிட்டு இருந்துச்சு, நம்ம பாட்டு ஸ்மூத்தா போய்கிட்டு இருந்தோம், ஏதோ ஒரு ஸ்பீச்ன்னு சொல்லி இப்படி கொண்டு வந்து விட்டுருக்கியப்பா என்னங்கிற மாதிரி modi amitshah வை பார்த்து கேட்பாரு.
ஓகே, அதான் கியாரே அப்படிங்கிற விருது வந்து கொடுத்துடலாம்.
ஸோ ம்.
செட்டிங்காங்கிறத தூக்கிடலாம்.
ம்.
செட்டிங்கா இல்லையாங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
அது வந்து சொல்லுங்க, அப்புறம் அந்த வீடியோலாம் வருதான்னு பார்ப்போம்.
கியாரே அப்படிங்கிற விருதை மட்டும் கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.
வெற்றிமாறன் இளையராஜா கூட்டணியில் கதையின் நாயகனாக சூரி நடிக்க வாத்தியாராக விஜய் சேதுபதி கலக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபதாம் தேதி முதல் உலகமெங்கும் உள்ள திரையரங்குகளில் காண தவறாதீர்கள்.